Welcome to all. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா vmc மிர்ரரிங். அதில் லேர்னிங் டாபிக்ஸ் என்னென்னு பார்த்துட்டோம்னா, what is mirroring in CNC, G codes and M codes, example diagram, program, simulation checking. What is mirroring in CNC? இப்போது மிரர் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும், கண்ணாடி. இப்போ நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நம்ம நின்னோம்னா நம்மளோட உருவம் வந்து அப்படியே எப்படி கண்ணாடியில் ரீப்ரொடியூஸ் ஆகி தெரியுதோ அதே மாதிரி cnc மிஷின்லேயும் ஒரு ஷேப் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த ஷேப்பை நம்ம 4 குவாட்ரண்ட்லேயும் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்போ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு cnc அப்படின்னா என்னென்னு தெரியணும். இப்போ cnc அப்படின்னா கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல் மிஷின். ஒரு மிஷினை ஜி கோட்ஸ் அண்ட் எம் கோட்ஸை வச்சு கம்ப்யூட்டர் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம சிஎன்சிங்கிறோம். அடுத்தது G codes and M codes. G21 input in metric, G94 feed per minute, G28 Z0 and G28 X0 Y0 home position, G54 work offset, G91 incremental mode, G90 absolute mode, G00 rapid positioning, G01 linear interpolation. Rapid positioning அப்படின்னா டூல் எங்கெங்கெல்லாம் ஏரில் மூவ் ஆகுது அங்கே ரேபிட் பொசிஷனிங் கொடுத்துக்கலாம். G01ங்கிறது லீனியர் இன்டர்போலேஷன், டூல் எங்கெங்கெல்லாம் linear up and down movement இல்லை ஆங்குலர் மூவ்மெண்ட் இருக்குது அங்கே எல்லாம் G01 கொடுத்துக்கலாம். G02ங்கிறது கிளாக் வைஸில் கருவு இருந்துச்சுன்னா அந்த கருவுக்கு G02 கொடுத்துக்கலாம். அதில் கண்டிப்பாக ரேடியஸ் மென்ஷன் பண்ணணும், அதை ப்ரோக்ராமில் பார்ப்போம். G03ங்கிறது வந்து ஆன்டி கிளாக் வைஸில் கர்வ் க்ரியேட் பண்ணுறதுக்கு. M03ங்கிறது spindle on clockwise, M06 tool change, M07 and 8 coolant on, M09 வந்து கூலண்ட் ஆஃபு, M05 வந்து ஸ்பிண்டில் ஆஃபு, M30 வந்து ப்ரோக்ராம் எண்டு. நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான கோடு வந்து மிரரை ஆன் பண்ணணும். இப்போ மிரரை ஆன் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் க்ரியேட் ஆகும்போது எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ ரெண்டுமே ப்ளஸில் இருக்கும். ஆல்ரெடி நம்ம டயக்ராமில் பார்த்துருப்போம். அதே மாதிரி செகண்ட் குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் க்ரியேட் ஆகும்போது எக்ஸ் மைனஸில் இருக்கும், ஒய் ப்ளஸில் இருக்கும். தேர்டு குவாட்ரண்ட்டில் நம்ம ப்ரோக்ராம் எழுதின மெயின் ப்ரோக்ராம் எழுதின ஆப்ஜெக்ட் க்ரியேட் ஆகும்போது ரெண்டுமே மைனஸில் இருக்கும், எக்ஸ் மைனஸில் இருக்கும், ஒய் மைனஸில் இருக்கும். ஃபோர்த்து குவாட்ரண்ட்டில் வரும்போது எக்ஸ் ப்ளஸில் இருக்கும், ஒய் மைனஸில் இருக்கும். அப்போது நம்ம சப் ப்ரோக்ராம் கால் பண்ணும்போது என்ன ஆகும்னா, எந்த மிரரை ஆன் பண்ணுறோமோ அந்த மிரரோட வேல்யூவை கோஆர்டினேட் வேல்யூவை மைனஸில் எடுத்துக்கும். இதுதான் மெயின் ஃபங்க்ஷன், சரிங்களா?
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிற ஆப்ஜெக்டோட டயக்ராம். இந்த ஆப்ஜெக்டோட ஃபஸ்ட்டு டயக்ராம் வந்து மெயின் ப்ரோக்ராம் எழுதணும். அந்த மெயின் ப்ரோக்ராம் வந்து ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டுக்காகத்தான் எழுதுவோம். அப்போ ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் டயக்ராம் இருக்குது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் டயக்ராம் வேணுமோ அந்த ஷேப்பில் வரைஞ்சிக்கிறோம். இப்போது ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட் எப்போவுமே எக்ஸும் ப்ளஸில் இருக்கும், ஒய்யும் ப்ளஸில் இருக்கும், நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் டயக்ராம் கொடுத்ததுக்கு நம்ம ஒரு 9 பாயிண்ட் காமிச்சிருக்கிறோம். இப்போ அந்த 9 பாயிண்ட்டோட கோஆர்டினேட் வேல்யூ நான் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி டூலோட மூவ்மெண்ட் வந்து டூல் எப்படி மூவ் ஆகும், லீனியராகவா கருவாவா, இல்லை கருவு ரெண்டு கருவு இருக்குது, clock wise anti clock wise எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நான் டேபிளில் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அப்போது டூல் வந்து 3 விதமாக மூவ் ஆகும். லீனியராகவோ இல்லை ஆங்குலராகவோ மூவ் ஆச்சுன்னா என்ன கோடு கொடுப்போம் அப்படின்னா G01. இதே curve clock wise curve create பண்ணணும் அப்படின்னா G02, anti clock wise curve create பண்ணணும்னா G03. For example tool first பாயிண்ட்லேருந்து செகண்ட் பாயிண்ட்டுக்கு மூவ் ஆகுது அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து செகண்ட் பாயிண்ட்டுக்கு டூல் எப்படி மூவ் ஆகுது, லீனியராக மூவ் ஆகுது. அப்போ லீனியருக்கு என்ன கோடு, G01. இப்போ ஃபஸ்ட்லேருந்து செகண்ட் பாயிண்ட்டுக்கு போகுது அப்படின்னா செகண்ட் பாயிண்ட்டோட கோஆர்டினேட் வேல்யூ X 15 Y 5 கூட ஃபீடு F100 இல்லை 150 அப்படிங்கிறது கொடுப்போம். அதே மாதிரி பாயிண்ட் 2லேருந்து 3க்கு போகுது. 2லேருந்து 3க்கு எப்படி போகுது, கருவாக போகுது. கருவு வந்து என்ன கருவு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இங்கே ஆன்டி கிளாக் வைஸ் கருவு. அப்போ ஆன்டி கிளாக் வைஸ் கருவுக்கு என்ன கோடு, G03. இப்போ G03 third பாயிண்ட்டோட எக்ஸ்ஜெட் வேல்யூ, தேர்டு பாயிண்ட்டோட எக்ஸ்ஜெட் வேல்யூ வந்து X 25 Y 15. கூட கண்டிப்பாக ரேடியஸ், கருவு வந்துச்சுன்னா ரேடியஸ் மென்ஷன் பண்ணணும். R வந்து 10, F வந்து நம்ம எப்பவும் போல் 100 150, 100 to 150 எது வேணாலும் கொடுத்துக்கலாம். நம்ம ஃபீடு மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி ஃபீடு கொடுப்போம். மெட்டீரியலு, அதுக்கப்புறம் ஒர்க் பீஸோட ஷேப்பு, இதுக்கு தகுந்த மாதிரி என்னது டூலு, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபீடு வந்து கொடுக்கணும். நம்ம அப்ராக்சிமேட்டாக இங்கே 100 கொடுத்துக்குவோம். 3 to 4 வந்து லீனியர். அதே மாதிரி G01 X value வந்து X25 Y25, feed 100 டிஃபால்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி 9 பாயிண்ட்டுக்குமே டூல் ஒவ்வொரு இடத்துக்கும் மூவ் ஆகிறத நம்ம ப்ரோக்ராமில் மென்ஷன் பண்ணுவோம். அது ப்ரோக்ராமில் பார்ப்போம். இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு நம்ம முதல்ல சப் ப்ரோக்ராம் எழுதுவோம். G00ங்கிறது நம்மளுக்கு தெரியும், ரேபிட் பொசிஷனிங். டூல் எப்பப்போவெல்லாம் ஏரில் மூவ் ஆகுதோ அப்போ ரேபிட் பொசிஷனிங் கொடுப்போம். X5 Y5 Z10ங்கிற இடத்துல நிற்கிதும். அந்த ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் பார்த்தோம்னா நிற்கும், மேலே நிற்கும். அதே பொசிஷனில் ஃபஸ்ட் பாயிண்டில் ஜட்டை -1ல் கீழே இருக்கிறோம். அப்போ டெப்த்து வந்து ஒர்க் பீஸ்க்குள்ளே டெப்த்து வந்து -1ல் போகும். ஃபீட் ரேட் 100ல் மூவ் ஆகும். செகண்ட் பாயிண்ட் வந்து 1லேருந்து 0.2க்கு மூவ் ஆகுது. X 15 Y 5 Z -1 F100 லீனியராக போங்காட்டி G01. 0.2லேருந்து 3 போகும்போது G03 X 25 Y 15 radius 10 F100. 3 to 4 போகும்போது லீனியராக போகுது, X 25 Y 25. 4 to 5 போகும்போது X 35 Y 25. 5லேருந்து 6 வந்து ஒரு கர்வு, X 30 Y 30 radius 5 F100. 6 to 7 ஒரு curve, anti clock wise curve, X 25 Y 35 R 5. அதுக்கப்புறம் 7 to 4 வருது, G01 X 25 Y 25. அடுத்தது 4லேருந்து 8க்கு போகுது, G01 X 15 Y 25. அதுக்கப்புறம் Clockwise, anti clockwise curve, again anti clockwise curve ஒன்று வருது. G03 X15 Y15 R10. அதுக்கப்புறம் மறுபடியும் 9லேருந்து 0.1க்கு வரணும். G01 லீனியராக வருது. G01 X5 Y5. அதுக்கப்புறம் டூவில் மேலே எடுத்துக்கிறோம். G00 Z10. அதுக்கப்புறம் டூவில் வந்து 0 பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்துடுறோம். அதாவது ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு, ஒர்க் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்துடுறோம். G00 X0 Y0 Z10. M99ங்கிறது sub program end. இதில் ரெண்டு ப்ரோக்ராம் யூஸ் பண்ணுவோம், main program, sub program. Main ப்ரோக்ராமில் எப்பவும் போல் எழுதுவோம். சப் ப்ரோக்ராம் எப்போ தேவைப்படுதோ அந்த இடத்துல கால் பண்ணிக்குவோம். சப் ப்ரோக்ராம் வந்து ஆல்ரெடி எழுதியிருப்போம். அந்த சப் ப்ரோக்ராம் வந்து ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் வர்ற மாதிரி எழுதியிருப்போம். எக்ஸு ஒய் நம்மளுக்கு எந்த ஷேப் வந்து உனக்கு நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த ஷேப்புக்கு முதல்ல சப் ப்ரோக்ராம் எழுதிடுவோம். எக்ஸ் வேல்யூ ப்ளஸில் இருக்கும், ஒய் வேல்யூ ப்ளஸில் இருக்கும். அப்போ பார்த்தோம்னா எக்ஸு ஒய்யும் ரெண்டுமே ப்ளஸில் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட். சரிங்களா? அடுத்தது மெயின் ப்ரோக்ராம். அப்போ மெயின் ப்ரோக்ராமில் நம்ம ஃபஸ்ட்டு பில்லட், இங்கே பில்லட்டுங்கிறது வந்து ஒர்க் பீஸோட சைஸு. X 100, X 100, length 100, width 100, Y 100, Z10னா thickness வந்து 10. டூல் டெஃபினேஷனில் டூல் வந்து நம்ம என்ன மில்லிங் கட்டர் யூஸ் பண்ணுறோமோ அந்த மில்லிங் கட்டரோட டூல் நம்பர் ப்ளஸ் அந்த டூலோட டயாமீட்டர். இப்போ டயாமீட்டர் வந்து நம்ம 3, 5, 10. அப்போ நம்மளுக்கு என்ன டயாமீட்டர் தேவைப்படணுமோ அந்த டயாமீட்டர் கொடுத்துக்குவோம். இங்கே வந்து எட்ஜ் மூவ், எட்ஜ் மூவ் வந்து இந்த பீஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 100க்கு 100 into 10, 100 length, 100 width, 10 mm thickness. அப்போது எட்ஜ் மூவ் நம்ம கொடுக்கணும். மற்ற ஒர்க் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கார்னரில் ஏதோ ஒரு கார்னர் வந்து ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து சென்டர் பாயிண்ட், ஒர்க் பீஸோட சென்டர் தான் வந்து ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அப்போ எட்ஜ் மூவ் வந்து X -50 Y -50 கொடுக்கணும். அப்போ சென்டர் பாயிண்ட் இருந்தால் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கும். அப்போ இதை நம்ம 4 குவாட்ரண்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். 1 2 3. அப்போ ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டு எக்ஸ் ஒய் ரெண்டுமே plus, second quadrant minus plus, third quadrant ரெண்டுமே மைனஸு, ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் வந்து ப்ளஸ் மைனஸ், அது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் G21ங்கிறது இன்புட் இன் மெட்ரிக், கொடுக்குற அளவு எல்லாம் மிஷின் வந்து எம்எம்ல எடுத்துக்கணும் அப்படின்னா G21 கொடுத்துருக்கணும். G94 வந்து ஃபீடு பர் மினிட், கொடுக்குற ஃபீடையெல்லாம் நிமிஷத்துக்கு எடுத்துக்கும், மினிட்ல எடுத்துக்கும். அதுக்கப்புறம் ஹோமுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம இந்த மில்லிங் மிஷின், மில்லிங் பொறுத்த வரைக்கும், மில்லிங் ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் இன்க்ரிமெண்டல் மோடில் போட்டு தான் ஹோமுக்கு கொண்டு போகணும். அது G91, G28 Z ஆக்சிஸை முதல்ல ஹோமுக்கு கொண்டு போகணும் 0. அதுக்கப்புறம் G28 X0 Y0 டேபிளுக்கு ஹோமுக்கு போகும். அப்போ G28 Z0 கொடுக்கும்போது ஸ்பிண்டில் ஹோமுக்கு போயிடும். G28 X0 Y0 கொடுக்கும்போது டேபிள் ஹோமுக்கு போயிடும். M03 spindle on clockwise speed வந்து 1500 RPM. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இன்க்ரிமெண்டல் மோடில் போட்டு தான் அந்த டைமென்ஷனெல்லாம் கொடுக்கணும். அது G90, அதுக்கு G90 கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் G00 rapid positioning X0 Y0 Z10ங்கும் போது இந்த டயக்ராமில் சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். அந்த பாயிண்ட்டுக்கு மேலே 10 mmல டூல் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் M98ங்கிறது வந்து சப் ப்ரோக்ராம் கால்.
அப்போ சப் ப்ரோக்ராம் காலுக்கு வந்து கோடு வந்து M98, P program number 1234. Sub ப்ரோக்ராமை நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம். இங்கே மெயின் ப்ரோக்ராம் தனியாக டைப் பண்ணி சேவ் பண்ணணும், சப் ப்ரோக்ராம் தனியாக டைப் பண்ணி சேவ் பண்ணணும். அப்போ சப் ப்ரோக்ராமுக்கு நான் நம்பர் என்ன கொடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னா 1234ன்னு கொடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ M98ங்கிறது sub program call, P program number, sub ப்ரோக்ராமோட number 1234. இப்போ டைரெக்டாக நான் சப் ப்ரோக்ராம் கால் பண்ணும்போது அப்போ எக்ஸ் வேல்யூம் ப்ளஸில் இருக்கும், ஒய் வேல்யூம் ப்ளஸில் இருக்கும். டைரெக்டாக சப் ப்ரோக்ராம் எங்கே இருக்குதோ அந்த நம்பர் எங்கே இருக்குதோ அந்த சப் ப்ரோக்ராம் போய் மிஷின் ரீட் பண்ணும். அப்போ ரீட் பண்ணும்போது ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிரும். ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆகிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் மெயின் ப்ரோக்ராமுக்கு வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா M70 அப்படிங்கிறது எக்ஸ் மிரர் ஆன். இப்போ எக்ஸ் மிரர் ஆன் ஆகும்போது என்னென்னா எக்ஸ் வேல்யூவெல்லாம் சப் ப்ரோக்ராமில் இருக்கிற எக்ஸ் வேல்யூ மட்டும் மைனஸில் எடுத்துக்கும், ஒய் வேல்யூவை ப்ளஸில் எடுத்துக்கும். அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் அப்படிங்கும்போது செகண்ட் குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆகும். அப்போது M70 X மிரரை ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சப் ப்ரோக்ராம் கால் பண்ணுறோம். சப் ப்ரோக்ராம் காலுக்கு வந்து M98 P1234 கொடுத்தோம்னா செகண்ட் குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் மெயின் ப்ரோக்ராமுக்கு வரும். அப்போ ரெண்டு மிரரையுமே ஆஃப் பண்ணிடுறோம். M80 X mirror off, X மிரரை ஆஃப் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் ரெண்டு மிரரையுமே ஆல்ரெடி எக்ஸ் மிரர் ஆன் பண்ணியிருந்தோம். M70ங்கிறது வந்து எக்ஸ் மிரர் ஆன் பண்ணியிருந்தோம். இப்போ எக்ஸ் மிரரை ஆஃப் பண்ணிடுறோம். எக்ஸ் மிரர் ஆஃப் பண்ணுறதுக்கு, எக்ஸ் ஆக்சிஸ் மிரர் ஆஃப் பண்ணுறதுக்கு M80. அதுக்கப்புறம் ரெண்டு மிரரையுமே ஆன் பண்ணுறோம். M70 X mirror on, M71 Y mirror on. ரெண்டு மிரரையுமே ஆன் பண்ணும்போது சப் ப்ரோக்ராமில் இருக்கிற எக்ஸ் வேல்யூவையும் மைனஸில் எடுத்துக்கும், ஒய் வேல்யூவையும் மைனஸில் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம சப் ப்ரோக்ராம் கால் பண்ணுறோம். M98 1234 கால் பண்ணும்போது அப்போ ரெண்டு வேல்யூவுமே மைனஸில் எடுத்துக்கும். அப்போ ரெண்டு வேல்யூவுமே மைனஸில் இருக்கிற குவாட்ரண்ட் எதுன்னு பார்த்தோம்னா தேர்டு குவாட்ரண்ட். அப்போ தேர்டு குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிரும். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு மிரரையுமே ஆஃப் பண்ணிடுறோம். எக்ஸ் மிரரையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒய் மிரரையும் ஆஃப் பண்ணிடுறோம். M80 M81, M80 X mirror off, M81 Y mirror off. இப்போ நம்மளுக்கு ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆகணும் அப்படின்னா ஒய் மட்டும் மைனஸில் வேணும், எக்ஸ் ப்ளஸில் வேணும். அப்போது ஒய் மிரர் ஆன் பண்ணி விட்டோம்னா ஒய் எல்லாம் மைனஸில் எடுத்துக்கும். அப்போது ஒய் மிரர் ஆன் பண்ணுறதுக்கு M71 மட்டும் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் சப் ப்ரோக்ராம் கால் பண்ணுறோம். அப்படி கால் பண்ணும்போது எக்ஸை எல்லாம் ப்ளஸில் எடுத்துக்கும், ஒய் எல்லாம் மைனஸில் எடுத்துக்கும். அப்போ ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஜெக்ட் நம்ம கிரியேட் பண்ண ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிரும். இந்த மாதிரி 4 குவாட்ரண்ட்லேயும் 4 அசைட்லேயும் ஒரே மாதிரி ஆப்ஜெக்ட் வந்து கிரியேட் ஆயிரும். இப்போ கிரியேட்டெல்லாம் ஆகி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் டூலை ஹோம் பொசிஷனுக்கு கொண்டு போகணும். எங்கெங்கெல்லாம் டூலை ஹோம் பொசிஷனுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ கண்டிப்பாக இன்க்ரிமெண்டல் மோடில் வச்சு தான் பண்ணணும். இன்க்ரிமெண்டல் மோடுக்கு வந்து G91 code, G28 Z spindle முதல்ல Z0 கொடுத்தோம்னா ஸ்பிண்டில் முதல்ல ஹோமுக்கு போயிடும். G28 X0 Y0 கொடுத்தோம்னா டேபிள் ஹோமுக்கு போயிடும். இப்போ ஸ்பிண்டில் ஆஃபுக்கு வந்து M05, M30ங்கிறது ப்ரோக்ராம் மோடு எண்டு.
அதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரோக்ராமை, அதாவது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், மிரரிங் ப்ரோக்ராமில் ரெண்டு ப்ரோக்ராம் எழுதுவோம். சப் ப்ரோக்ராம் ஒன்று, மெயின் ப்ரோக்ராம் ஒன்று. ஃபஸ்ட்டு சப் ப்ரோக்ராம் எழுதிடுவோம். சப் ப்ரோக்ராமை ஒரு நேமில் சேவ் பண்ணி வச்சுருப்போம். நான் இங்கே 1 2 3 4ன்னு சேவ் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி சேவ் பண்ணி வச்சுருப்போம். மெயின் ப்ரோக்ராம் தனியாக எழுதுவோம், அதுக்கு ஃபைல் நேம் தனியாக கொடுத்துருப்போம். அப்போ எங்கெங்கெல்லாம் சப் ப்ரோக்ராம் தேவைப்படுதோ அங்கே கால் பண்ணிக்குவோம். சப் ப்ரோக்ராம் காலுக்கு M98. Main sub ப்ரோக்ராமில் வந்து எண்டில் வந்து M99 கொடுத்துருப்போம். அது sub program end. Sub program காலுக்கு M98, sub program எண்டுக்கு வந்து M99. Sub program end வந்து எங்கே கொடுத்துருப்போம் அப்படின்னா சப் ப்ரோக்ராமில் கொடுத்துருப்போம். சப் ப்ரோக்ராம் கால் வந்து எங்கே கொடுத்துருப்போம் அப்படின்னா மெயின் ப்ரோக்ராமில் கொடுத்துருப்போம், M98 கொடுத்துருப்போம். அதுக்கு பக்கத்தில் நம்ம என்ன நம்பரில் போட்டு சப் ப்ரோக்ராம் சேவ் பண்ணிக்கிறோமோ அந்த நம்பரை கொடுத்துருப்போம். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் தேவைப்படுதோ அந்த ஷேப்புக்கு சப் ப்ரோக்ராம் எழுதிடுவோம். அதுக்கப்புறம் எந்த மிரரை ஆன் பண்ணுறோமோ 4 குவாட்ரண்ட்டாக பிரிச்சுக்கிறோம். எந்த மிரரை ஆன் பண்ணுறோம் அந்த வேல்யூ மைனஸ் ஆயிரும். அப்போ அந்த குவாட்ரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிரரை ஆன் பண்ணிவிட்டு நம்ம சப் ப்ரோக்ராம் கால் பண்ணுறோம். அந்த அந்த குவாட்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிரும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மெஷினை ஹோமுக்கு கொண்டு போயிட்டு ஸ்பிண்டில் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரோக்ராமை முடிச்சுக்கிறோம். அப்போ இந்த ப்ரோக்ராமை நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா ஒரு சிம்பிளான சாஃப்ட்வேரில் போட்டு ரன் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அப்போ இதை அப்படியே ப்ரோக்ராமில் சப் ப்ரோக்ராமை தனியாக சேவ் பண்ணிக்கிறேன். 1 2 3 4ங்கிற ஃபைலில் சேவ் பண்ணிவிட்டு மெயின் ப்ரோக்ராம் தனியாக இதை இப்போ நீங்கள் என்ன ப்ரோக்ராம் பார்த்துட்ருக்கிறோமோ அந்த ப்ரோக்ராம் அப்படியே நான் வந்து டைப் பண்ணிவிட்டு சிமுலேஷன் பண்ணி பார்த்துருக்கோம். சிமுலேஷனில் உங்களுக்கு சூட்டபுளாக நான் ஒரு சிம்பிளான சாஃப்ட்வேரில் போட்டு ரன் பண்ணி பார்த்துருக்குறோம், காமிச்சிருக்கிறேன். Thank you.